அன்னைக்கு கிரவுண்ட்ல ரன்னிங் பிராக்டிஸ்ல இருந்த வைஷாலி அவ ஃப்ரெண்டு பூஜா அங்க வர்றதை பார்த்து ஓடுறதை நிறுத்திட்டு அவள்கிட்ட பேச வந்தா. நடக்கிறதுக்கே அவ்வளவு சோம்பேறித்தனப்படுவ, இப்ப எதுக்கு ரன்னிங்லாம் அப்படின்னு பூஜா கேட்க, அதுக்கு வைஷாலி சொன்னா கிரிஞ்சா இருக்குன்னு சொல்லுவ, இருந்தாலும் சொல்றேன், நாளைக்கு ராகுல் ஸ்கூல்ல ஃபாதர்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்குது, அதுல ரன்னிங் காம்படிஷன் இருக்கு. ராகுல் வினோத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பான் போல இருக்கு. அதெல்லாம் உங்க அம்மா என்ன டைவர்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும், நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டானா அப்படின்னு உருக்கமா சொன்னான். அதை கேட்ட பூஜா, அதனால நீ அந்த ரன்னிங் காம்படிஷன்ல கலந்துக்க போறியாக்கும், நீ என்னடி ப்ரூவ் பண்ண பாக்குற, அதுல ஓட போற பசங்களோட அப்பாக்களோட போட்டி போட்டு நீ எப்படி ஜெயிப்ப அப்படின்னு கேட்க, அதுக்கு வைஷாலி, ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறத பத்தி இல்ல பூஜா, இது டைவர்ஸுக்கு அப்புறம் அப்பா துணை இல்லாம அம்மா நம்மளை வளர்த்துருமான்னு ராகுலுக்கு ஒரு டவுட் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, எந்த சூழ்நிலையிலையும் எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா நமக்காக போராடும் அப்படின்னு ராகுலுக்கு காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை நான் மிஸ் பண்ண விரும்பல அப்படின்னு உணர்ச்சிவசமா சொல்லிட்டு மறுபடியும் ஓட ஆரம்பிச்சா வைஷாலி.